Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வெங்கடேஷ் வந்து கேஷுவலாக வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ரத்னா வந்து பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்குங்க தூங்க போகலாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரி சரி நீ போ, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னோடனே சரி வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு உள்ளே போகிறாங்க. ரத்னா, நீ என்னை போட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, அது எல்லாத்துக்கும் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் நான் உனக்கு கொடுக்காம விட மாட்டேன் ரத்னா, இது எல்லாத்தையும் நீ குறித்து வச்சுக்க, நான் மனசில் ஆழமாக வந்து குறித்து வச்சுக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க ரத்னா. மாப்பிள்ளையும் நம்ம ரத்னாவும் சேர்ந்து வாழ ஆரம்பித்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே நடக்கும்டா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து நம்ம எசக்கி வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு துண்டெல்லாம் கட்டிட்டு மாசா வந்து காஃபி எடுத்துகிட்டு முத்துப்பாண்டி கிட்டே வந்து கொடுக்கலான்னு சொல்லி போயிட்டுருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து சந்தேகப்படுறாங்க. என்ன இவ என்னைக்கு இல்லாமல் இன்றைக்கி வந்து தலைக்கெல்லாம் குளிச்சிருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. ஒரு பக்கம் காஃபி எடுத்துட்டு நீட்டுறாங்க நம்ம எசக்கி. என்னது நேற்று வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க அழுது அழுது முகம்லாம் சவந்துருந்துச்சு, ஆனால் இப்போ ஒருத்தவங்க சிரித்த முகமாக இருந்தாங்க, அந்த அழுகு மூஞ்சி எங்கே போச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து க்யூட்டாக அழகாக வந்து வம்புழுக்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுவா என் புருஷன் வந்து அந்த அழுவுறதெல்லாம் இருக்கவே கூடாது, அவர் மனசு கஷ்டப்படும் தான் நான் விட்டுட்டேன், இதை வந்து என் புருஷன்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியை செமையாக கலாய்ச்சிட்டு கீழே தான் பாய் தலானியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து பெட்டு மேலே மறித்து வச்சுட்டு அவங்க மட்டும் போய்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து சந்தேகப்படுறாங்க அந்த இடத்துல சவுந்தரபாண்டி, ஒருவேளை நம்ம பையனுக்கும் மருமகளுக்கும் ஒன்றா சேர்ந்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. நீ எதுக்குமா இன்னைக்கு தலை குளிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, மாமா இதெல்லாம் வந்து எப்போதும் குளிக்கிறது தானே, டெய்லி நான் வந்து தலை குளிப்பேன், உங்களுக்கு தெரியாதா? ஓ டெய்லியும் குளிப்பியா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டோன்னே, ஏன் மாமா இது மாதிரிலாம் கேட்குறீங்க, அது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. பாக்கியம் வந்து பெருமூச்சு விட்டுட்டு எசக்கி உள்ளுக்குள்ளே காய்கறி நறுக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது, போய் நறுக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இல்லை மாமா ஏதோ சொல்ல வராங்க, அவர் சொன்னதை நான் கேட்குறேனே, போக போறியா இல்லையானோன்னே எசக்கி மாட்டுக்கும் போகிறாங்களா இல்லையான்னு பார்க்குறாங்க. கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சோன்னே, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, பெரிய மனுஷனாக இருந்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எப்படியெல்லாம் கேட்குறேன்னு எனக்கு தெரியாமலாம் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியம் வந்து, சவுந்தரபாண்டி நீ ரொம்பவே வந்து அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லுவேன், கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, மருமகள்கிட்ட கேட்க வேண்டிய வார்த்தையா இதெல்லாம்? ஏய் நான் யதார்த்தமாக வந்து அக்கறைப்பட்டு தான் என்னம்மா எதுக்கு தலை குளிச்சேன்னு சொல்லி கேட்டேன், நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் என்னன்னு கேட்டேன், நீங்கள் என்னென்னமோ வந்து முடிச்சு போட்டு பேசுகிற, தலை குளிச்சதுன்னு கேட்டது ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாத்தியா எசைக்கு வந்து பயபக்தியோட சிரிச்ச முகமாக வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து முத்துப்பாண்டி கொடுத்தா. நீ கொடுத்தியா? எனக்கு கொடுக்கவே இல்லை. போய் காஃபி தண்ணியை போய் எடுத்துகிட்டு வா. ஏன் ஸ்பெஷல் காஃபியாக உனக்கு எடுத்துகிட்டு வரேன், அதில் ஏதாவது ஸ்பெஷலாக கலந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மூவ் பண்ணுறாங்க நம்ம பாக்கியம். அப்பாடா பாக்கியம் வர வர ஓவர் கெட்டிக்காரியாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சே ஆகணும், இல்லாட்டி நம்ம நினச்சதெல்லாம் நடந்திருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப பக்கத்தில் பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. பாக்கியமாக திருப்பி இங்கே வந்துட்டாங்க போல இருக்கு. எல்லாத்தையும் போட்டு டப்பு டப்புன்னு தெறிக்க விட்றாங்க. ஏய் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ உன் மனசில் இருக்கிறத கெட்டதெல்லாம் வெளில வந்துருச்சு பார்த்தியா? ஏய் நீ காஃபி போட போவே இல்லையா? திருப்பி நீ தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருக்க. உனக்கு காஃபி தானே, கண்டிப்பாக உனக்கு ஸ்பெஷல் காஃபி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு போகிறாங்க. நம்ம பாக்கியமாக வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். திண்ணையில் ஒரு பக்கம் நம்ம சண்முகமும் இன்னொரு பக்கம் வெங்கடேசன் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் கோலம் போடவே இல்லையா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சண்முகம். என்ன இல்லை கோலம்லாம் இப்போதைக்கு போடக்கூடாதுப்பா, பதினாலு நாளைக்கு அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். அம்மா இருந்திருந்தா இது மாதிரிலாம் இருக்குமா, கோலம் போட்டிருப்பாங்கள்ல, அம்மா இல்லைங்கிற ஃபீலிங்கே வந்து வாசலை பார்த்தா தான் தெரியுது, அதனால தான் கேட்குறேன்னு அப்படியே வந்து கோலம் போடுறதுக்காக வந்து பரணி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து வாசல் வந்து தெளிச்சிட்டு இருக்காங்க. ரத்னா வராங்க. ரத்னா வந்தோன்னே, அண்ணா இன்றைக்கி நான் என்னென்ன சமைக்கட்டும், எப்போதும் உன்கிட்ட கேட்டு தானே சமைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, அது இத்தனை நாள் வரைக்கும் ஓகே, அதுவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் சமைங்கன்னு நான் சொல்லுவேன், கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சதா வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ நம்ம மாப்பிள்ளை வந்திருக்காரு, அவருக்கு தான் வந்து முதல் மரியாதை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன வழக்கம் போல் சமைப்பீங்களோ அதே சமைங்க, எனக்காக எந்த ஐட்டமும் ஸ்பெஷலாலாம் செய்ய வேணாம், அவர் தான் அப்படி தான் செய்வார். ரத்னா உனக்கு தான் மாப்பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்கும் தெரியும்ல, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் சமைச்சு வச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது கோச்சுக்கிட்டு கொடுக்கணும்னு உள்ளே வந்து போகிறாங்க. ரத்னா இன்னும் மாறவே மாட்டேங்கிறா. கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை மாற்றிடுவோம், எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகமும் பரணியும். கேஷுவலாக வந்து வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம சனியன் அண்ணன் வந்து வந்துட்டாப்புல. வந்தோன்னே வந்து அவங்க விசாரிக்கிறாங்க, டேய் என்னல்ல சனியா இங்கே வந்துகிட்டு இருக்க, திட்டம் வரும்னு நினச்சா நீ வந்து என்னை மாட்டி விட்டுருவோப்புல இருக்கு. ஐயா செலவுக்கு பணமே இல்லையா, ஏதாவது பார்த்து கொடுங்கய்யாங்கிற மாதிரி கேட்டோன்னே, செலவுக்கு பணமா, எதுக்குல ஐயா சாப்பிடவே இல்லையா, வீட்டுக்கு வந்து நான் பஞ்சவர்ணத்துக்கிட்ட போய் கேட்டால் சாப்பாடு போடுவான்னு பார்த்தா முத்துப்பாண்டிக்கிட்ட மாட்டி விடுவா இல்லை சண்முகத்துக்கிட்ட மாட்டி விடுவான்னு என்கிட்டயே வந்து கேட்குறா. எனக்கு தேவையா, நீங்கள் தான் ஏதாவது பணம் உதவி கொடுக்கணும், சாப்பிட்றதுக்கு காசு வேணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோன் அடித்து பேசியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னது மாமனார் யார்கிட்டயே பேசுகிறாப்லையே, யாருக்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொன்னோன்னே உடனே கொடுக்கணும்னு எசைக்கு வரான்னு சொல்லி ஒளிஞ்சுக்க சொன்னனால ஒரு சேருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சனி நானே இங்கே யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே, யார்கிட்ட? அதெல்லாம் இல்லை, என்கிட்டயே தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன நான் பேசினது கேட்கணும் அவ்வளோதானே. என் பையனுக்கு முத்துப்பாண்டிக்கு என்னை விட செல்வாக்குலேயும் சொத்து மதிப்பிலையும் அதிகமாக வச்சுருக்கவங்க கிட்ட சம்பந்தம் பண்ணியிருந்தா என் சொத்து ரெண்டு மடங்காக ஆகியிருக்கும். அதனால என் குடும்பமும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன, அந்த சொத்துக்கும் நான் தானே ராஜா. என்ன பண்ணுறது, ஒன்றும் இல்லாத குடும்பத்துலேருந்து ஒன்று எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுங்க தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே இப்பயும் முத்துப்பாண்டிக்கு நல்லா பொண்டாட்டியாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கொடுக்கணும்னு போகிறாங்க. திருப்பி வந்து சனியன் வந்துட்டாப்புல, ஐயா என்னையா வளவலன்னு இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கீங்களே, காசு கொடுத்தீங்கன்னா நான் சட்டு புட்டுன்னு கிளம்பிடுவேன்ல அப்படின்னு சொல்லும்போது காசு எடுக்கிறதுக்காக பாக்கெட்டில் வந்து கை விடுறாங்க. அப்பாடா இவருக்கு மனசு வந்துருச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போது எசைக்க வந்துட்டாங்க. இல்லை இங்கே தெரிஞ்சு யாரோ ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, நீங்கள் மறைக்கிறீங்க. ஆமாம் நான் தான் யாரையும் வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவளை போக வைக்கணும்னா அம்மாவை பற்றி திட்டினா மட்டும் தான் உண்டுன்னு சொல்லிட்டு சூடாமணியை பற்றி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. உன் அம்மா தான் இங்கே வந்திருந்தா அவங்க கிட்ட தான் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இப்போ எதுக்கு எங்கள் அம்மா வந்து வம்பிழுக்கிறீங்க, நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், யாராக வேணாலும் நடந்துக்க, எதுக்கு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்? உங்கள் அம்மா சில பல பொருள்லாம் எடுத்ததுனால தானே உள்ளே வந்து இருபது வருஷம் இருந்தாங்கிற மாதிரி அங்கே வந்து அநியாயமாக வந்து பேசுனாங்க. சவுந்தரபாண்டி உடனே வந்து குடுகுடுன்னு உள்ளே வந்து அழுதுகிட்டே வந்து போகிறாங்க. ஐயா காசை கொடுத்தீங்கன்னா போக போகிறேன், என்னையா வளவலன்னு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு ஒரு ஐயாயிரரூவா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்பாடா முதல்ல ஹோட்டலில் போய் நிம்மதியாக வயிறார வந்து ஐநூறுரூவாய்க்கு சாப்பிட்ணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னது வேலைக்கு ஐநூறுரூவாயா, பார்த்து செலவு பண்ணல, பணம் என்னோடதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஒரு பக்கம் அழுதுகிட்டே வரப்ப எனக்கு ஒரு நல்ல முருகலாக தோசை குத்தி தாமா அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து கேட்குறப்ப என்னாச்சு ஏன் அழுதுகிட்டு வரேன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. எங்கள் அம்மா போயிட்டாங்கல்ல, எங்கள் அம்மாவை பற்றி தப்பு தப்பாக வந்து சத்தம் போட்டுட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அவர் யாரோ ஒருத்தரை வந்து மறைக்கிறாரு, யார் என்ன ஏதுன்னு தான் தெரியல, யாரா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. யார் என்ன ஏதுன்னா தெரில, அண்ணா நீ எந்த இடத்துல நான் வேலை பார்க்குற, அந்த மனுஷன் ஒரே ஒரு ஆளை தான் வந்து மறைப்பாப்புல, வேற யார் சனியன் தான் செலவுக்கு வந்து பணம் வேணுங்கிற மாதிரி கேட்க வந்திருப்பாப்புலன்னொன்னே சாப்பாடு வந்து சாப்பிடாம கையலம்பிட்டு கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு மாசா வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பார்த்துட்றாங்க. யோ சனியா உன்னை தான் யா தேடிக்கிட்டு இருந்தேன், ஏன் வீட்டுக்கு வந்து சிக்கிட்ட பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னை விட்டுருங்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சவுந்தரபாண்டிக்கு பின்னாடி வந்து போயிட்டு ஒரு விஷயத்தை காட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சனி என்னென்ன, ஏய் விட்டுருல, அவங்க கேடு கெட்டு போனால் என்ன, நீ உன் வேலையை வந்து செய்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம எசக்கி சிவபாலன் பாக்கியம் மூணு பேர் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சனியனை வந்து சவுந்தரபாண்டியை வந்து அப்படியே தள்ளி விடுறாங்க. முத்துப்பாண்டி வந்து பிடிச்சிடுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி சனியனன் வந்து தப்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல.